திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் ஏற்படும் என்பது வெறும் பேச்சுக்காக சொல்லவில்லை. 7 மலைகள் நவ கிரகங்களில் 7 கிரகங்களை குறிப்பதாகும். அதை நாம் ஏறி இறங்கும் போது அதன் மூலம் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். முதல் முதலில் திருப்பதியில் முடிக்காணிக்கை கொடுத்தது யார் என்பதை தெரிந்து கொள்வோம். ஒரு முறை பெருமாள் புற்றில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்த போது பசு ஒன்று அவருக்கு தினமும் பால் சுரந்து தாகம் தீர்த்தது. அந்த மாட்டின் சொந்தக்காரன் பசு வீணாக புற்றினில் பால் சுரப்பதைக் கண்டு கோபமுற்று தன் கையில் இருந்த ஆயுதத்தை எறிந்தான். அது புற்றினுள்ளே இருந்த பகவான் சீனிவாசன் மீது பட்டது. இதனால் அவர் தலையில் சிறு காயம் உண்டாகி தலையிலிருந்து கொஞ்சம் முடியும் சிதைந்தது. ஒரு முறை பெருமாளின் மகிமையை கேள்விப்பட்டு அவரை தரிசனம் செய்ய நீலா என்கிற நீலாந்திரி மலையின் இளவரசி வந்தாள். அப்போது பெருமாள் சயனித்திருந்தார். காற்றில் அவரின் முடி கலைய தலையில் சிறு பகுதி முடியின்றி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். இது பெருமாள் முகத்திற்கு ஒரு குறையாக இருப்பதாக உணர்ந்தாள். உடனடியாக தன் தலையில் இருந்த முடியை வேரோட வருமாறு வலிமையாக பிடுங்கினாள். அந்த முடிகளை முடிகளற்ற பெருமாளின் தலையில் வைத்து தன் பக்தி உண்மையானால் இந்த கேசம் ஒட்டிக்கொள்ளட்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அடுத்த கணமே அந்த முடி அவர் தலையில் ஒட்டிக்கொண்டது. இதுவே திருப்பதியில் முடி காணிக்கை கொடுக்கும் தொடக்கம்.
சிவனையே நடுங்க வைத்த சித்தர் யாருன்னு தெரியுமா? திருநெல்வேலியில இருக்க நெல்லையப்பர் கோவிலுக்கு வரார் கருவூரார் சித்தர். நெல்லையப்பா நெல்லையப்பா அப்படின்னு 3 தடவை கூப்பிடுறாரு. ஆனால் சிவபெருமான் செவி சாய்க்காமலேயே இருக்கிறாரு. இதனால் கோபப்பட்ட கருவூரார் சித்தர், அட நெல்லையப்பா இங்கு இல்லையப்பா அப்படின்னு சிரித்து கொண்டே சொல்லிட்டு எருக்கு ஏழுக ஈசன் இங்கு இல்லை அப்படின்னு சாபம் கொடுக்கிறாரு. இதனால் கோவிலை சுற்றி எருக்கு புல் பூண்டுகளும் முளைத்து கோவிலை மறைத்து நின்றன. அங்கிருந்து திரும்பி பார்க்காமல் நடந்தாரு கருவூரார் சித்தர். சித்தருடைய கோபம் சிவனையும் நடுங்க செய்தது. கருவூரார் சித்தர் மானூரை அடையும் போது நெல்லையப்பர் அவருக்கு காட்சி தந்து சித்தரை சமரசம் செய்து நெல்லைக்கு அழைத்தார். கருவூரார் சமாதானமாகி நெல்லை நோக்கி நடக்கலானார். அவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் ஒரு பொற்காசு என்று கணக்கிட்டு இறைவன் வழங்கியதாக கூறப்படுகிறது.
நீதி, நேர்மை, நியாயம் இது அத்தனையின் வெளிப்பாடும் 18ஆம் படியான் தான். உண்மை எங்க இருக்கோ அவருக்கு பக்கத்திலேயே இருந்து வெற்றி பெறச் செய்யக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது கருப்புக்கு நிகரான தெய்வம் வேற தெய்வமே இல்லை. இந்த கருப்பண்ண சுவாமி கிட்ட போகும்போது ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பக்கம் உண்மை இருக்கணும், அவ்வளவுதான். உண்மை இல்லை அப்படின்னா கருப்பண்ண சாமி பக்கம் கூட திரும்பவே முடியாது. அவ்வளவு வலிமையான தெய்வம் கருப்பண்ண சுவாமி. எங்களை இவங்க ஏமாத்திட்டாங்க, அவங்க ஏமாத்திட்டாங்க, இவங்க எங்களுக்கு எதிராக குற்றம் செய்யறாங்க, கோர்ட்டு கேஸு வழக்கு, வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத பிரச்சனை, மாமனார் கொடுமை, மாமியார் கொடுமை, என்னை எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டாங்க, என் கம்பெனியை மோசடி பண்ணிட்டாங்க, இப்படி எல்லாம் முறையிடுறவங்க நேரா கருப்பண்ண சுவாமி கிட்ட போய் என் பக்கம் இந்த உண்மை இருக்கு, நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா நிச்சயமாக அந்த 18ஆம் படியான் அவர்களுக்கு உண்டான பதிலை கொடுப்பார்.
இறைவன் எங்கும் தான் இருக்கிறாரே, எதற்காக ஆலயத்திற்குள்ள போய் கருவறையில அவரை நாம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு சிலருக்கு இருக்கும். சூரியகாந்த கண்ணாடி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த கண்ணாடிக்கு கீழே கொஞ்சம் துணியையோ பஞ்சையோ வச்சோம் அப்படின்னா அது எரிஞ்சு சாம்பலாக போயிடும். ஆனா அதே சூரியனுக்கு கீழே ஒரு துணியோ பஞ்சோ இருந்தா அது எரிவது கிடையாது. அப்போ சூரியனுக்கு இல்லாத ஆற்றல் அந்த சூரியகாந்த கண்ணாடிக்கு எப்படி வந்தது அப்படின்னா, சூரிய கதிர்கள் முழுவதையும் ஈர்த்து சேர்த்து மொத்தமாக அது ஒரே இடத்துல குவித்து தருவதனால் அந்த இடத்திற்கு மிக அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது வந்து சேருகிறது. அதே போலதான் எந்திர மந்திர ஸ்தாபனங்களினால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கருவறை என்கின்ற இடத்தில் மிக அதீதமாக அந்த தெய்வீக அலைகள் நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறதுனால அதுக்கு கீழே நின்று நாம வழிபாடு செய்கின்ற போது நம்முடைய வினைகள் அங்கே வெதும்பி சாம்பலாக போகிறது.
ஒரு நாள் பக்தன் ஒருவன் கோயிலுக்குச் சென்றான். அவனது கூடையில் ஆண்டவனுக்குச் சமர்ப்பிப்பதற்காக வாழைப்பழம், தேங்காய், கற்பூரம் ஆகியன இருந்தன. அந்த கூடையில் இருந்த தேங்காய் பேச ஆரம்பித்தது. நம் மூவரில் நானே கெட்டியானவன், பெரியவனும் கூட என்று இருமாப்புடன் கூறியது. அடுத்து வாழைப்பழம், நமது மூவரில் நானே இளமையானவன், இனிமையானவன் என்று பெருமையுடன் கூறியது. கற்பூரமோ எதுவும் பேசாமல் அமைதி காத்தது. பக்தன் சந்நிதியை அடைந்தான். தேங்காய் உடைப்பட்டது, பழத்தோல் உரிக்கப்பட்டது. கற்பூரமோ தீபம் ஏற்றியதும் கரைந்து ஒன்றும் இல்லாமல் போனது. இதில் நாம் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நாம் தேங்காய் போல் கர்வத்துடன் இருந்தால் ஒரு நாள் நிச்சயம் உடைபடுவோம். இனிமையாக இருந்தாலும் வாழைப்பழம் போல் தற்பெருமை பேசித் திரிந்தால் ஒரு நாள் கிழிபடுவோம். ஆனால் கற்பூரம் போல் அமைதியாக இருந்துவிட்டால் இருக்கும் வரை ஒளி வீசி இறுதியில் மீதமின்றி இறைவனோடு இரண்டரக் கலந்து போவோம்.
பெண்கள் துர்கா தேவியை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுவது வழக்கமாக உள்ளது. அதிலும் செவ்வாய்க்கிழமை ராகுகால துர்க்கை வழிபாடு அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. திருமண தடைகள் நீங்கும், கணவனுக்கு ஆயுள் பெருகும், குடும்பத்தில் மங்கள காரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கும் என்பது நம்பிக்கை. ராகுவிற்கும் துர்க்கை வழிபாட்டிற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. துர்க்கையை பூஜிக்க உகந்த காலம் ராகு காலம். ராகுதோஷம் நீங்க இந்த ஆராதனை நடைபெறுவதால் ராகுவின் அதிதேவதையான துர்க்கையை ராகு காலத்திலேயே விளக்கேற்றி துதிக்க வேண்டும். துர்க்கை கண்ணனுக்கு மூத்தவள் என்பதால் விஷ்ணுவின் அவதாரங்களின் பிறந்த திதிகளான அஷ்டமி, நவமி ஆகியவையும் துர்க்கை பூஜைக்கு உகந்தவையே. ராகுவிற்கு உடலில்தான் விஷம் இருக்கிறதே அன்றி வாலில் அமிர்தம் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன் மறையும் நேரத்திற்கு முன்பு ராகுவின் வால் பக்கம் அமிர்தமாக இருக்கும். அதாவது ஞாயிறன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் துர்க்கையை வழிபட்டால் கோரிய பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்று பெரியோர்கள் கூறுகின்றனர்.
பிரதான தோஷங்களை நீக்குவதுதான் பிரதோஷ வழிபாட்டின் முக்கிய சிறப்பு. பல தோஷங்கள் இருந்தாலும் பிரதோஷ தினத்தில் அனைவரும் சிவனை வழிபடுவதன் மூலம் பயன்பெறலாம். அனைவரும் என்பது மனிதர்களை மட்டும் குறிக்கவில்லை, 33 கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு ஆகியோரையும் குறிக்கும். அந்த நேரத்தில் சிவனும் சேம நலத்திற்காக வழிபாட்டில் ஈடுபடுவார் என்பது ஐதீகம். எனவே பிரதோஷ நேரத்தில் பிரார்த்தனை செய்தால் இதயம் கனிந்து ஈசன் பல நலன்களை வழங்குவார் என்பது நம்பிக்கை. சிவனின் வாகனமான நந்தி பகவானுக்கு மரியாதை செய்யக்கூடியது பிரதோஷ வழிபாடு. 4 வேதங்கள், 64 கலைகள் என அனைத்தையும் படித்து முடித்தவர் நந்தீஸ்வரர். அனைத்தும் கற்றறிந்த அவர் மிகவும் அடக்கமாக மனதில் அசைபோடும் வகையில் அமர்ந்திருக்கும் தன்மையே இதனை உணர்த்தும். பிரதோஷ பூஜையில் நந்தியையும் சிவனையும் வழிபடும் போது அறிவு வளரும், நினைவாற்றல் பெருகும், தோஷங்கள் நீங்குகிறது.
ஒருமுறை யார் அழகு என்று ஸ்ரீதேவிக்கும் மூதேவிக்கும் சர்ச்சை உண்டாயிற்று. தீர்வு சொல்லும்படி இருவரும் நாரதரை அணுகினார்கள். நாரதரோ நிஜமாகவே சிக்கலில் மாட்டிக்கொண்டு விட்டார். ஸ்ரீதேவி ஆகிய லட்சுமிதான் அழகு என்றால் மூதேவிக்கு கோபம் வந்து தன் வீட்டிலேயே தங்கிவிடுவாள். மூதேவிதான் அழகு என்றால் ஸ்ரீதேவி கோபித்துக் கொண்டு தன் வீட்டை விட்டு வெளியேறி விடுவாள். என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்த நாரதர் யோசிப்பதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளும் விதமாக, எங்கே சற்று முன்னும் பின்னுமாக நடந்து காட்டுங்கள் என்றார். ஸ்ரீதேவியும் மூதேவியும் நாரதர் முன் கேட் வாக் நடை நடந்தார்கள். சட்டென நாரதர், ஸ்ரீதேவி வரும்போது அழகு, மூதேவி போகும்போது அழகு என்று சொல்ல இரு தேவிகளுக்குமே பூரிப்பு. அங்கே ஜெயித்தது ஸ்ரீதேவியும் அல்ல, மூதேவியும் அல்ல, நாரதர் தான். ஆம் நண்பர்களே, இக்கட்டான சூழ்நிலையில் பிறர் மனம் புண்படாதவாறும் தனது மதிப்பு குறையாதவாறும் தீர்ப்பு சொல்லக்கூடிய விதமாக சமயோசித புத்தியை அனைவரும் வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மூலவர் சுயம்பு லிங்கமாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர். இத்தலத்தில் முதல் பூஜை அம்பிகை மீனாட்சிக்கே செய்யப்படுகிறது. சிவனின் முக்தி தலங்களுள் ஒன்றாகவும் சக்தி பீடமும் ஆகிய இக்கோவில் தேவேந்திரனால் கட்டப்பட்டு ராமர், லட்சுமணன், வருணன், இந்திரன், தேவர்கள் மற்றும் முனிவர்களால் வழிபடப்பட்டுள்ளது. அம்மன் விக்கிரகம் மரகதக்கல்லால் ஆனது. கருவறை சிங்க உருவங்கள், சிவகணங்கள், கல் யானைகளால் தாங்கி நிற்கிறது. இக்கோயில் 8 கோபுரங்கள், 2 விமானங்கள் உடையது. இங்குள்ள ஆயிரங்கால் மண்டபம் மிகவும் பெரியது. மதுரை சித்திரை திருவிழா, அம்மன் திருக்கல்யாணம், பட்டாபிஷேகம், திருத்தேர் பவனி உலக புகழ் பெற்றவை. பொற்றாமரை குளம் ஈசன் தன் சூலாயுதத்தால் பூமியில் ஊன்றி உருவாக்கியது. மீனாட்சி அம்மன் தாய் உள்ளம் கொண்டவர் யார் வணங்கினாலும் அருளுவதோடு சகல ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடியவர்.
ஒருவன் இறைவனிடம் ஒரு கேள்வியை கேட்டான். காசில்லா பக்தனுக்கு தூரத்திலும் காசுள்ள மனிதனுக்கு அருகிலும் காட்சி அளிக்கிறாயே இறைவா, இது என்ன நியாயம் என்று. கலகலவென சிரித்தான் இறைவன்.
தாயிற் சிறந்த ஒரு கோயிலுமில்லை என்றேன். நீங்கள் வணங்கவில்லை. தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்றேன். நீங்கள் கேட்கவில்லை. தூணிலும் இருக்கிறேன் துரும்பிலும் இருக்கிறேன் என்றேன். நீங்கள் நம்பவில்லை. ஏழைக்கு உதவுங்கள், அதுவே எனக்கு செய்யும் பூஜை என்றேன். நீங்கள் செய்யவில்லை. எனக்கான இடத்தை, எனக்கான நேரத்தை, எனக்கான விழாக்களை, என்னை வணங்கும் முறையை எல்லாம் நீங்களே முடிவு செய்தீர்கள். இப்போது எனக்கு கட்டணத்தையும் வைத்து என்னை காட்சி பொருளாக்கி விட்டு என்னையே கேள்வி கேட்பது என்ன நியாயம் என்றான்.
திருப்புகழ் படிங்க, கனவுல காட்சி கொடுப்பான். அதுக்கு ஒரு திருப்புகழ் இருக்கு தெரியுமோ? இரவினிடை துயிலுகினும் யாரோடு பேசுகினும் இளமையும் முன்னழகு புனை ஈராறு தோள் நிறையும் இருபதமும் அருமுகமும் யான் ஓத ஞானமதை அருள்வாயே. கரிய குழல் சரிய மிகு அப்படிங்கிற திருப்புகழ். பின்னால உள்ள வரி என்ன? ராத்திரி தூங்குற பொழுது முருகா உன்னுடைய ஆறுமுகம் 12 தோள் எனக்கு காட்சி கொடுக்கணும். இந்த பாட்டை படிச்சுட்டு படுங்க, கனவுல முருகன் காட்சி கொடுப்பான், மனசு நிம்மதியா இருக்கும்.
அர்ஜுனர் கிருஷ்ணரை பார்த்து கேக்குறாரு, என்னோட அண்ணனான தர்மரும் நிறைய தான தர்மங்கள் பண்றாரு, இருந்தாலும் நீங்க கர்ணனை தான் மிகச்சிறந்த கொடைவள்ளல் சொல்றீங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் வந்து சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்றாருன்னா, நீ என்னோட கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு போறாரு. ரெண்டு பேரும் ஒரு பிராமண வேடம் போட்டு தர்மரோட மாளிகைக்கு போறாங்க. தர்மர் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தோன்னே அவங்கள வணக்கம் சொல்லி ரெண்டு பேர்த்தையும் உள்ள கூட்டிட்டு வர்றாங்க. அப்ப வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நாங்க யாகம் நடத்துறதுக்கு உலர்ந்த சந்தன கட்டை வேணும் அப்படின்னு வந்து கேக்குறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா வெளியில பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால தர்மர்னால வந்து உலர்ந்த சந்தன கட்டையை அவங்களுக்கு கொடுக்க முடியல, அதனால என்னால முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடாரு. அடுத்து என்ன பண்றாங்கன்னா, அர்ஜுனரும் கிருஷ்ணரும் கர்ணனோட மாளிகைக்கு போறாங்க. போய் இந்த மாதிரி எங்களுக்கு உலர்ந்த சந்தன கட்டை வேணும் யாகம் நடத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே கர்ணர் என்ன பண்ணாருன்னா, உள்ள போய் ஒரு கோடாரை எடுத்துட்டு வந்து அந்த மாளிகையில இருந்த கதவு ஜன்னல் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குறாரு. அதுல இருந்த சந்தன கட்டையை எடுத்து கிருஷ்ணர் கிட்ட கொடுக்குறாரு. இதை வச்சு நீங்க யாகம் நடத்திக்கங்க அப்படின்னு வந்து. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுவது ஏன் தெரியுமா? மது கைடபர் அப்படிங்கிற ரெண்டு அரக்கர்களை போரில் வீழ்த்தினார் மகாவிஷ்ணு. பகவானோட மகிமைகளை உணர்ந்த அசுரர்கள் மகாவிஷ்ணுவோட வைகுண்டத்துல தாங்கள் நித்தியவாசம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற வரத்தை கேட்டனர். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்று சொர்க்க வாசலை திறந்து அதன் வழியாக அசுரர்களை வைகுண்டத்தில் சேர்த்து கொண்டார் மகாவிஷ்ணு. அசுரர்கள் தாங்கள் பெற்ற பேரின்பம் அனைவரும் பெற வேண்டும் அப்படின்னு விரும்பி மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்று ஆலயத்தின் சொர்க்கவாசல் வழியாக தாங்கள் வெளியே வரும்போது தங்களை தரிசிப்பவர்களுக்கு அவர்கள் செய்த அனைத்து பாவங்களையும் போக்கி வைகுண்டத்தில் இடமளிக்க வேண்டும் அப்படின்னு அரக்கர்கள் கேட்டுக்கொண்டனர். இதன் காரணமாகவே வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் உருவானது.
பரமபத வாசல் வழியாக சென்றால் முக்தி கிடைப்பதோடு இம்மை வாழ்வுக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
எப்போ வச்சாங்க?